இந்தியாவோட குஜராத் மாநிலத்தை சேர்ந்த ஒரு அமைப்பு சார்பில் இந்தியா மற்றும் பல்வேறு நாடுகள்ல இந்து கோவில்கள் கட்டப்பட்டு நிர்வகிக்கப்பட்டு வருகின்றன. அவற்றில் அமெரிக்காவோட நியூஜெர்சி மாநிலம் ராபின்ஸ்வில்லி நகர்ல அமைந்திருக்கக்கூடிய சுவாமி நாராயண் அஷர்தாம் ஆலயமும் ஒன்று. இந்த கோவில் நியூயார்க் நகரத்துல உள்ள டைம்ஸ் சதுக்கத்திற்கு தெற்கே அறுபது மைல் தொலைவிலேயும் வாஷிங்டனுக்கு வடக்கே சுமார் நூற்று எண்பது மைல் தொலைவிலேயும் வந்து இருக்கு. நூற்று எண்பத்து மூன்று ஏக்கர் பரப்பளவுல சுவாமி நாராயண் அஷர்தம் ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆலயம் அமெரிக்காவோட மிகப்பெரிய இந்து ஆலயம் மற்றும் உலகத்தோட இரண்டாவது மிகப்பெரிய ஆலயம் அப்படின்ற சிறப்பை பெற்றுள்ளது. இந்த கோவிலோட மூலவர் சுவாமி நாராயண் ஆவார். மேலும் ராதாகிருஷ்ணன், ராமர் சீதை மற்றும் சிவன் பார்வதி போன்ற தெய்வங்களுக்கு பன்னிரண்டு துணை கோவில்கள் கோபுரங்களோடு அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கோவில் கட்டுமானத்துல சுண்ணாம்பு, இளஞ்சிவப்பு மணற்கல், பளிங்கு கல் மற்றும் கருங்கல் மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஆலய வளாகத்துக்குள்ள பிரம்மாண்ட குளம் மற்றும் நீர்நிலைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்திய சிற்பிகளால வாஸ்து சாஸ்திரம் மற்றும் பல சாஸ்திரங்களோட அடிப்படையில கட்டப்பட்ட இந்த ஆலயம் இந்துக்களோட ஆன்மீக பண்பாட்டு வளாகமாக இருக்கு. இந்த கோவில்ல பத்தாயிரம் தெய்வ சிற்பங்கள் மற்றும் இந்திய இசைக்கருவிகள் மற்றும் இந்திய நடன வடிவங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்காம். செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற நாட்கள்ல தினமும் ஒன்பது மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை வந்து கோவிலோட நடை திறந்திருக்குமா. வார இறுதி நாட்கள்ல, தேசிய விடுமுறை நாட்கள் மற்றும் சில குறிப்பிட்ட இந்து பண்டிகை நாட்கள்ல பார்வையாளர்கள் தங்களுடைய வருகையை பதிவு செய்ய வேண்டியது அவசியமாம். இந்த கோவிலோட சில சுவாரஸ்யமான விடயங்கள். நூற்று எண்பத்தி ஐந்திற்கும் அதிகமான ஏக்கர் நிலப்பரப்புல இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. முற்றிலும் வெள்ளை நிற மாபிள் கற்களால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோவில் பத்தாயிரத்திற்கும் அதிகமான சுவாமி சிலைகளை வந்து கொண்டிருக்கின்றன. ரெண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த கோவிலோட கட்டுமான பணிகள் உலகம் முழுவதிலும் உள்ள பன்னிரெண்டாயிரத்து ஐநூறு தன்னார்வலர்களோட கடின உழைப்பு, உதவி மற்றும் முயற்சியால பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலை கட்டுறதுக்காக பன்னிரெண்டாயிரத்து ஐநூறிற்கும் அதிகமான ஏராளமான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு சொல்லி பலர் வந்து தங்களோட வேலைகளை எல்லாத்தையுமே விட்டுட்டு கோவிலோட கட்டுமான பணிகள்ல தங்களை அர்ப்பணித்து கொண்டாங்க. இந்த கோவிலை கட்டுறதுக்கு ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் கியூபிக் அடி உயரம் கொண்ட நீள்வட்ட வடிவிலான கற்கள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்தியாவோட பல்வேறு பகுதிகளில் இருந்து மார்பிள் கற்கள், ராஜஸ்தான்ல இருந்து மணற்கற்கள், மியன்மார்ல இருந்து தேக்கு மரம், கிரீஸ், துருக்கி, இத்தாலி நாடுகள்ல இருந்து பளிங்கு, பல்கேரியாவில் மற்றும் துருக்கியில இருந்து சுண்ணாம்பு அப்படின்னு சொல்லி உலகத்தோட இருபத்தொன்பது இடங்கள்ல இருந்து பலவிதமான பொருட்கள் கொண்டு வரப்பட்டு இந்த கோவிலோட கட்டுமான பணிகள் வந்து இடம்பெற்றிருக்கின்றன.
இந்தியாவோட கட்டடக்கலை, கலாச்சாரம், ஆன்மீகம் ஆகியவற்றோட அடையாளமாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோவில்ல வழிபாட்டு கூடம் மட்டுமே இல்லாம அருங்காட்சியகம், வரவேற்பு மையம் உள்ளிட்ட பல அம்சங்கள் வந்து இடம்பெற்றிருக்கின்றன. அமெரிக்காவோட நியூ ஜெர்சியில தான் அதிகபட்சமாக மூன்று லட்சம் இந்துக்கள் வந்து வாழ்றாங்க. இதனால அமெரிக்காவின் இந்த மாகாணத்துல தான் இந்து கோவில்கள் அதிகம் இருக்கின்றன.